சூரியை போல் ஹீரோவாக ஜெயித்தாரா யோகி பாபு? போட் பட விமர்சனம் இதோ. சிம்புதேவன் இயக்கத்தில் யோகி பாபு கதையின் நாயகனாக நடித்துள்ள போட் திரைப்படத்தின் விமர்சனத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி காமெடி நடிகராக வலம் வருபவர் யோகி பாபு. இவர் நகைச்சுவை வேடங்கள் மட்டுமல்லாது அவ்வப்போது ஹீரோவாகவும் நடித்து வருகிறார். அந்த வகையில் இதுவரை யோகி பாபு ஹீரோவாக நடித்த மண்டேலா, பொம்மை நாயகி ஆகிய படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இந்த நிலையில் தற்போது அவர் ஹீரோவாக நடித்துள்ள மற்றொரு திரைப்படம் இன்று ரிலீஸ் ஆகியுள்ளது. அப்படத்தின் பெயர் போட். இதை இம்சையரசன் 23ஆம் புலிகேசி, புலி போன்ற படங்களை இயக்கிய சிம்புதேவன் இயக்கியுள்ளார். இப்படத்தில் யோகி பாபுவுடன் MS Bhaskar, Gowri Kishan போன்ற நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். இந்தியா சுதந்திரம் வாங்கும் முன்பு நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து போட் திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார் சிம்புதேவன். இப்படத்தில் போட்மேனாக யோகி பாபு நடித்திருக்கிறார். போட் திரைப்படம் இன்று உலகமெங்கும் ரிலீஸ் ஆகியுள்ளது. இப்படத்தின் விமர்சனத்தை பார்க்கலாம். போட் திரைப்படத்தின் கான்செப்ட் சுவாரஸ்யமாக இருந்தாலும் இயக்குனர் சிம்புதேவன் அதை மெதுவாகவும் மந்தமாகவும் சொல்லியிருக்கிறாராம். ஏர்னலிஸ்ட் ஹெமிங்வேயின் the old man and the sea திரைப்படத்தை அடிப்படையாக கொண்டு 1943ஆம் ஆண்டு மெட்ராஸ் பின்னணியில் எடுக்கப்பட்டுள்ளது இப்படம். ஜப்பானியர்களின் குண்டுவெடிப்பில் இருந்து தப்பிக்க 10 பலதரப்பட்ட மனிதர்கள் படகில் ஏறி தப்பிக்க முயலும் போது கடலில் சிக்கி தவிக்கின்றனர். அவர்களுக்கு என்ன ஆனது என்பதுதான் அப்படத்தின் கதை. 80 ஆண்டுகளுக்கு பிறகு மதம், ஜாதி, உணவு, மொழி என்று பிரிந்து கிடக்கும் நம் நாட்டில் பெரிதாக எதுவும் மாறவில்லை என்பதை அரசியல் நையாண்டியோடு உணர்த்தும் படம்தான் போட். யோகி பாபு குமரனாக அற்புதமாக நடித்துள்ளார். MS Bhaskar, Gowri Kishan, லீலா ஆகியோரும் சரியான தேர்வு. போட் வித்தியாசமான படமாக உள்ளது என பதிவிட்டுள்ளார் பிரபல திரைப்பட விமர்சகர் ஸ்ரீதர் பிள்ளை.